பரீட்சை குறிப்புகள், அவர்களுக்கு தேவையான பாடக்குறிப்புகளை வழங்குவதற்கு வெண்கரம் அமைப்பு தன்னோட தன்னால் இயலுன்ற ஒரு பணியை முன்னெடுத்திருக்கிறது. ஒரு இது ஒரு முன்னுதாரணமான முயற்சி.
மலையகத்தில் உள்ள கல்வி சமூகங்கள், பாடசாலையுடைய அதிபர்கள், அங்க உள்ள கல்வி திணைக்களத்தினுடைய கல்வி பணிப்பாளர்களுக்கு ஊடாக ஒழுங்குபடுத்தப்பட்டு நேர்த்தியாக அதை செய்கிறதுக்குரிய முயற்சிகள் மேல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
சாதாரண மாணவர்களது கல்வி முன்னேற்றத்தினை அடிப்படையாக கொண்டு ஒரு கையேடு தயாரித்து மாணவர்களுக்கு வழங்கி அவர்களது பரீட்சையை இலக்காக கொண்டு செயற்படுறமை வந்து காலத்தின் ஒரு மிகப்பெரிய பணியாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
நுவரெலியா, கம்பளை, மாத்தறை, மாத்தளை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த ஐந்து வலயங்களுக்கு உட்பட்ட இரண்டாயிரம் மாணவர்களுக்கான பிரதிகளோடு புறப்பட்டிருக்கிறோம்.
தொடர்ச்சியாக மலையகத்திற்காக நாங்கள் குரல் கொடுப்போம், கரம் கொடுப்போம் என்பதனையும் நாங்கள் தமிழ் சமூகமாக நினைவுபடுத்திக் கொள்ள முற்படுகின்றோம்.
கல்வியிலே அவர்கள் கண்டிருக்கக்கூடிய பாதிப்பை ஓரளவேனும் நிவர்த்தி செய்யக்கூடியதாக அந்த மாணவர்களுக்கான பரீட்சை குறிப்புகள், அவர்களுக்கு தேவையான பாடக்குறிப்புகளை வழங்குவதற்கு வெண்கரம் அமைப்பு தன்னோட தன்னால் இயலுன்ற ஒரு பணியை முன்னெடுத்திருக்கிறது. ஒரு இது ஒரு முன்னுதாரணமான முயற்சி. இந்த முயற்சியிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இணைந்திருக்கிறார்கள். நான் நினைக்கின்றேன் இது தொடர்ச்சியாக அந்த மலையக மாணவர்களுக்கு சென்று சேர வேண்டிய பணி. அவர்கள் கல்வி ரீதியாக உயர்வடையும் போதுதான் நிச்சயமாக அந்த சமூகம் இன்னமும் அதிக ஒரு வீரியம் கொண்ட ஒரு சமூகமாக எழுந்து நிற்கும். அப்போ அதற்கான அந்த பின்னடைவை துடைப்பதற்காக இந்த பாடக்குறிப்புகளை, வினா குறிப்புகளை அனுப்புகின்ற முயற்சியை வெண்கரம் மேற்கொண்டிருப்பது மிகுந்த பாராட்ட தகுந்தது.
நான் தீனா விக்னேஸ்வரன், அரசறிவியல் துறை தலைவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். இன்றைய இன்றைய இந்த நிகழ்வு மிக முக்கியமானது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், அண்மையில இயற்கை பேரனர்த்தத்தால் நாட்டின் பல்வேறு பாகங்களும் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது. இதுல மலையகம் வந்து மிக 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 மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே ஏற்கனவே மலையகம் வந்து அரச தரப்பினராலும் ஏனைய அமைப்புகளாலும் பெருமளவுக்கு பார்வைக்குட்படாத ஒரு பின்தங்கிய பிரதேசமாக இருந்தமையினால் இந்த இயற்கை அனர்த்தத்தால மிக மோசமான ஒரு பின்னடைவை சந்திச்சிருந்தது. அப்ப அதுக்கு பின்னர் இயற்கை அனர்த்தத்துக்கு பின்னரான அவர்கள் மீண்டெழும் இந்த முயற்சிகளுக்கு பல்வேறு வகையான அமைப்பினர் உதவி செய்தாலும் அது போதாமை உள்ளது. அந்த வகையில் இந்த வெண்கர வெண்கரம் அறக்கட்டளை அமைப்பினர் வந்து காஃபோ சாதாரண மாணவர்களது கல்வி முன்னேற்றத்தினை அடிப்படையாக கொண்டு ஒரு கையேடு தயாரித்து மாணவர்களுக்கு வழங்கி அவர்களது பரீட்சையை இலக்காக கொண்டு செயற்படுறமை வந்து காலத்தின் ஒரு மிகப்பெரிய பணியாகத்தான் நான் பார்க்கின்றேன். அந்த வகையில் இந்த வெண்கரம் அறக்கட்டளை நிறுவனத்தினர் பிரதான ஏற்பாட்டாளராக காணப்பட அவர்களுக்கு இணை அனுசரணையாளர்களாக இல்லை மோரல் துணையாக வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் உறுதுணையாக நிற்பது இந்த முயற்சியின் மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். எனவே இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு மழையுடன் ஒரு நல்ல ஆரம்பமாக அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். எனவே இந்த கையேடுகளை வந்து உரியவர்களுக்கு கொண்டே உரிய நேரத்தில் கொடுத்துட்டு பாதுகாப்பாக திரும்பி வரணும் என்று பரமேஸ்வரனை வேண்டிக் கொண்டு இவர்களது இத்தகைய சமூக பணியானது மலையகம் போன்ற மிக பின்தங்கிய சமூகங்களைச் சேர்ந்த மக்களுக்கு மிகவும் அவசியமானது. இது தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் இந்த ஏற்பாடு செய்த தரப்பினருக்கு எனது பாராட்டுகளையும் தெரிவு செய்து தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
வணக்கம். முருகையா கோமகன், வெண்கரம் அமைப்பினுடைய பிரதான செயற்பாட்டாளர். திவா புயலால பாதிக்கப்பட்ட எங்களோட குழந்தைகளுக்கு மலையகம் நோக்கி பயணமாக இருக்கின்றோம். இந்த இடரால பாதிக்கப்பட்டவர்களுக்கு வயிற்று பசி போக்கு போக்குவதற்காக பல நல்லுள்ளங்கள் அந்த வயிற்று பசியை போக்கியிருந்தார்கள். இருந்தாலும் தற்போது வர இருக்கின்ற வார அடுத்த மாதம் வர இருக்கின்ற காப்போத்த சாதாரண தர பரீட்சையை எதிர்கொள்கின்ற மாணவர்களுடைய கற்றல் உபகரணங்கள் அனைத்தும் அந்த மண்ணோட புதைந்ததை கருத்தில் கொண்டு எங்களுடைய வெண்கரம் மாணவர்களுடைய அணியினருடைய பிரதான இந்த செயற்பாட்டு கூடாக அந்த கையில எந்த கற்றல் உபகரணம் இல்லாத அந்த குழந்தைகளின் கரங்களுக்கு விசேடமாக தயாரிக்கப்பட்ட அந்த கையேட்டினை நாங்கள் வழங்குவதற்காக வழங்கி இதுக்குரிய கருத்தரங்க செயற்பாட்டினை செய்கிறதுக்கு ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கிறோம். அது வந்து பிரதானமாக மலையகத்தில் உள்ள கல்வி சமூகங்கள், பாடசாலையுடைய அதிபர்கள், அங்கே உள்ள கல்வி திணைக்களத்தினுடைய கல்வி பணிப்பாளர்களுக்கு ஊடாக ஒழுங்குபடுத்தப்பட்டு நேர்த்தியாக அதை செய்கிறதுக்குரிய முயற்சிகள் மேல மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. உண்மையில எங்களாலான தற்காலத்தின் காலத்தின் தேவை உணர்ந்து அந்த கிடைக்கப்பெற்ற நிதிக்கு அமைவாக இந்த செயற்திட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இந்த உதவிக்கு கரம் தந்த நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு எங்களை ஆசீர்வாதம் செய்து எங்களை வழி அனுப்புகிற செயற்பாடு இந்த பல்கலைக்கழக சமூகம் செய்திருக்கிறது. எங்களுடைய பணிக்கு, எங்களுடைய மாணவர் அணியினுடைய பணிக்கு இது ஒரு கனதியை ஒரு வலி சேர்த்திருக்கிறது. எனவே மாணவருடைய சக்தி ஒரு பெரிய சக்தி என்றதை வெண்கரம் அறக்கட்டளையுடைய மாணவர்கள் எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வெண்கரம் அறக்கட்டளை அணியினர். நான் வெண்கரம் அறக்கட்டளையின் செயற்பாட்டாளர். இயற்கை அனர்த்தத்தால் தங்களுடைய கற்றல் உபகரணங்களை இழந்து நிற்கின்ற பிள்ளைகளின் கையறு நிலையை கருத்தில் கொண்டு அவருடைய பரீட்சையை நோக்கி நாங்கள் பிரதான ஐந்து பாடங்களுக்கான கையேடுகளை எங்களுடைய வளவாளர்கள் மூலம் தயாரித்திருக்கிறோம். இந்த கையேடுகளை வழங்குவது காலத்தினுடைய கட்டாயம் என்பதை கருத்தில் கொண்டு எங்களுடைய வெண்கரம் அறக்கட்டளை மாணவர் அணியின் ஊடாக இந்த செயற்திட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். இன்று நாங்கள் மலையகத்திலே இருக்கின்ற நுவரெலியா, கம்பளை, மாத்தறை, மாத்தளை ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த ஐந்து வலயங்களுக்கு உட்பட்ட இரண்டாயிரம் மாணவர்களுக்கான பிரதிகளோடு புறப்பட்டிருக்கிறோம். மேலும் பிரதிகள் தேவை. எங்களுடைய நிதி அதற்கான பலத்தை தரவில்லை. எனவே மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இரண்டாயிரம் தர ஐந்து பத்தாயிரம் பிரதிகளோடு நாங்கள் அந்த மாணவ செல்வங்களுக்கு கற்றல் கையேடுகளை வழங்குவதோடு எங்களுடைய வளவாளர்கள் ஆற்றுப்படுத்தும் நிகழ்வுக்காக எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி தந்த இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவ சமூகத்துக்கு வெண்கலம் அறக்கட்டளை சார்பாக நன்றி கூறி.
நாங்கள் வெண்கர மாணவ அணியினர் டிட்வா பேரிடரால் பாதிக்கப்பட்ட காபோதா சாதாரண பரீட்சையை எதிர்கொள்ளும் மாணவர்களுக்காக இந்நிலையில் எங்களால் வெண்கர மாணவ அணியினராகிய நாங்கள் எங்களால் சிறுக சேர்த்த சிறு தொகையுடன் முதல் கட்டமாக திருகோணமலை மாவட்டத்தில் எங்களால் முயன்ற மூதூர் பாடசாலைகளுக்கு கையேடுகளை வழங்கி வைத்தோம். அதனைத் தொடர்ந்து இன்று எமது பயணம் மலையகத்தை நோக்கி நகர்கின்றது. இதற்கு இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இடர்களைய இணைப்போம் கரங்களை என்ற எமது வெண்கர மகுட வாசகத்திற்கு அமைவாக தொடர்ந்தும் செயற்படுவோம் என கூறிக்கொண்டு.
தலைவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இன்றைக்கு வெண்கரம் அறக்கட்டளையினரினால் அறக்கட்டளையினரினால் இன்று யாழ்ப்பாணத்திலிருந்து மலைய மக்களை மலைய மாணவர்களை ஆற்றுகைப்படுத்தும் நோக்குடன் யாழ்ப்பாணத்திலிருந்து இன்று புறப்பட இருக்கின்றார்கள். முதற்கட்டமாக இந்த வெள்ள பேரனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட திருகோணமலை இடத்தில் அவர்கள் சென்று அங்கே தங்களுடைய ஆற்றுகையினை முடித்து கொண்டு தற்போது அவர்கள் மலையகத்துக்கு நகர்ந்திருக்கின்றார்கள். எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் பெரும்பாலான மலையக மாணவர்கள் படிக்கின்ற வேளையில் இப்படிப்பட்ட உதவியினை நாங்கள் எங்களுடைய மலையக மாணவர்கள் மிக முக்கியமாக நாங்கள் இதனை வரவேற்கின்றோம். ஏனென்றால் இன்றைக்கு வெள்ள பேரனர்த்தத்தால் அதிகளவான நூலகங்கள் மற்றும் நூல்கள் என்பன மலையகத்தில் மிக பெரும் சேதந்த சேதத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும் வேளையில், அவர்களுடைய கற்றல் நடவடிக்கை தடைப்படுத்தப்பட்டிருக்கும் வேளையில் இப்படியான ஒரு ஆற்றுகைப்படுத்தல் என்பது மிகச் சிறந்ததாகவும் மிக முன்னுதாரணமாகவுமே எங்களுக்கு தென்படுகின்றது. இதே போன்று தொடர்ச்சியான சமூக பணிகளினை இந்த வெண்கரம் அறக்கட்டளையினர் தொடர வேண்டும் என்பதோடு தொடர்ச்சியாக மலையகத்திற்காக நாங்கள் குரல் கொடுப்போம், கரம் கொடுப்போம் என்பதனையும் நாங்கள் தமிழ் சமூகமாக நினைவுபடுத்திக் கொள்ள முற்படுகின்றோம்.